கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்போது, மோசே நடத்தி வரும்போது, பார்வோனின் சேனை மறுபடியும் விரட்டிட்டு வரும்போது, பின்னாடி பார்வோனின் சேனை, முன்னாடி சிவந்த சமுத்திரம் இருக்குது. அப்போ அவங்களுக்கு எங்கேயுமே போக முடியாது, சமுத்திரத்தை தாண்டி போக முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கர்த்தர் அந்த சமுத்திரத்தையே ரெண்டாவது பிளந்து தாண்டி அது வழியாக நடந்து அவங்க கானான் தேசத்துக்கு போகிறாங்க. இந்த வேளையிலுமே அதே அன்று செங்கடலில் பிறந்த அதே தெய்வத்தை நம்ம வந்து ஆராதிக்கிறோம். இந்த வேளையில் மிஸ்டேக் யாருடைய வாழ்க்கையாவது இனி ஒரு எண்டாக இருக்கும். அன்றைக்கி இஸ்ரவேல் ஜனங்கள் வரும்பொழுது இதுக்கு மேலே அடுத்த ஸ்டெப்பு வைக்க முடியாது. முன்ன சமுத்திரம் வந்துட்டு பேக்கில் பார்வோன் சேனை வந்து அவங்களும் கொன்றுவாங்க. அப்போ அந்த மாதிரி முடிஞ்சு போச்சுன்னு வாழ்க்கை இருக்குமானால் அதுக்குள்ளேயும் கர்த்தர் வழியை கருத்து கர்த்தரால் முடியும். அது ஒரு வேலை காரியம் இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், எந்த காரியமும் இனி அவ்வளோதான் முடியவே முடியாதுன்னு எந்த விஷயமும் கிடையாது. தேவனோட கூடாத ஒன்றுமே வேதம் சொல்லுது. ஏதாவது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்கன்னா அது படிப்பு காரியங்களோ, எந்த காரியம், பொருளாதார காரியங்களோ, ஆரோக்கியமோ, வீடு இல்லைன்னு சொல்லுவாங்க. இனி ஒரு எந்த இப்படி விலைவாசி வீடே வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. எந்த காரியமாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்குள்ளேயும் தேவன் ஒரு பாதையை உண்டாக்குவார். அது அதிசயமாக இருக்கும். அது இஸ்ரே எகிப்து ஜனங்களுக்கும் இஸ்ரேல் ஜனங்களுக்கும் ஒரு சாட்சியோ, அவங்க கர்த்தர் வரதுக்கும் ஒரு சாட்சியாக இருக்கும். அதை பார்க்குற பார்வோன் சேனை எகிப்துக்கும் சாட்சியாக இருக்கும். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது, உங்களுக்கு பிரச்சனை நடுவில் ஒரு வழி தரும்போது கண்டிப்பாக அது எல்லா ஜனங்களும் பார்ப்பாங்க. உங்களுக்கு எதிராக இருக்கவங்க பூமியில் எந்த மனுஷன் அவன் சொந்தக்காரங்க எல்லா மொத்தமும் பார்ப்பாங்க. பார்த்து கர்த்தரை துதி கர்த்தரை துதிப்பாங்க, கர்த்தரை அறிவாங்க. நீங்கள் நீங்களும் உங்கள் சாட்சியாக தேவன் பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். இந்த பூமியை சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.